முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று அறுபத்தி இரண்டு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. தர்மனே கலியுகத்தின் காவலனே, தவசியே உலகை மாற்ற வந்த ஞானியே, பெருமை மிக்க ஞான உலகம் படைக்க பிரணவ குடில் படைத்த அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் நான்காம் நாள் பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. வரமாக அரங்கனுக்கு சக்தியூட்டி வடிவேலன் யான் நித்தம் காத்து வர வருகவே அரங்கனுக்கு பிரம்ம வேளையில் அனுதினம் ஆறுமுகன் என் சூட்சும சக்தி பரவி வர வருகின்ற காலம் அன்பர்கள் அரங்கனை தேடி வல்லமைப்பட சர்வ தீட்சை ஏற்றால் போதும். ஏற்ற மக்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் வரமாக கிட்டி இனிதே வருபவர்கள் நோக்கம் பூர்த்தியோடு வல்லமைப்பட வருங்காலம் அவர்களெல்லாம் அரங்கன் வழியில் ஞான வாழ்வு கொண்டு ஞானயுக மாற்றக்காலம் ஞான ஆட்சி காலம் அவர்களும் ஞானவான்களாய் பங்களிப்பு பெற்று அரங்கன் வழி உலக மாற்றம் நிகழ்த்த ஏதுவாக உலகில் பங்களிப்பு கொள்ள நேரும். நேர்மை கொண்டு அரங்கன் தொடர்பு கொண்டு நில உலகில் நில உலகில் தர்மத்தில் உதவி நின்றால் போதும். வருபவர்க்கெல்லாம் வினை நீக்கமோடு வையகத்தில் வறுமை நீக்கும் வல்லமையும் கூடி கூடியே இந்த பேருலகில் குரு அரங்கன் வழி ஈடேற்றம் ஞான ஆட்சி காலமாக ஞான யுக மாற்றமாக ஞான சித்தர் காலமாகவும் மாற்றம் காணும். விளம்பிய ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.